கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபலமான ஒரு பல்பொருள் அங்காடிக்கு முன்பதாக அநேக வீடியோ கேம்கள் நிறுவப்பட்டிருந்தது. அந்த அங்காடிக்கு வருகிற பிள்ளைகள், பெரியவர்கள் எல்லாரும் சற்று நேரம் வீடியோ கேம் விளையாடிவிட்டு செல்வார்கள். அதிலே டேப்பர் என்ற ஒரு கேம், அது அநேகரால் விளையாடப்படுவது. 5 நிமிடம் முதல் 5 மணி நேரம் வரை கூட அதை விளையாடுவார்கள். அப்படி விளையாடுவதற்கு அவர்கள் பணம் செலுத்த வேண்டும். அந்த விளையாட்டிலே சில பரிசுகளும் உண்டு. குறிப்பிட்ட பாயிண்ட் எடுத்து விட்டால் அவர்களுக்கு பரிசு கிடைக்கும். எனவே ஆர்வத்தோடு அநேகர் விளையாடுவார்கள். ஒரு சமயத்துல ஒரு பெண்மணி அதில் விளையாட துவங்கி, வழக்கமாக எல்லாரும் 1000 2000 பாயிண்டுகள் எடுப்பார்கள், 10,000 வரை எடுத்தவர்களும் உண்டு. ஆனால் இவள் 70 லட்சம் பாயிண்டுகள் எடுத்து விட்டாள். நீங்கள் தான் இதுவரை விளையாடியவர்களிலேயே உலகளவிலே முதலிடத்தில் இருக்கிறீர்கள், தொடர்ந்து சாதனை ஏற்படுத்துங்கள் என்று ஊக்குவிக்கும் வாசகங்கள் வந்தது. குறிப்பிட்ட பரிசு தொகையும் அவளுக்கு கிடைப்பதாக சொன்னது. எனவே இன்னும் உற்சாகமாக விளையாடிக்கொண்டு தன்னுடைய நண்பர்களுக்கு போன் செய்து, சீக்கிரத்திலே போட்டோகிராஃபர், பத்திரிகை நிருபர்களை அழையுங்கள், இந்த விளையாட்டிலே நான் ஒரு பெரிய சாதனை செய்து விட்டேன் என்று சொன்னாள். உடனே அவர்கள் கேட்டார்கள், சரி, அதை மக்களுக்கு சொல்லி மக்களுக்கு எந்த வகையிலே பயன்படும், எல்லாரும் இதை விளையாடுங்கள் என்று ஊக்குவிப்பதற்காகவா? அந்த விளையாட்டை நடத்துகிற அந்த நிறுவனத்திற்கு வேண்டுமானால் உன்னுடைய செயலினாலே பலன் உண்டு, மக்களுக்கு என்ன பலன் என்று கேட்டார்கள். மக்களுக்கு பலன் இருக்கிறதோ இல்லையோ, நான் இந்த விளையாட்டிலே சாதனை படைத்திருக்கிறேன், என்னுடைய பெயர் பெரிதாக வெளியிலே சொல்லப்பட வேண்டும், வேறு எதிலும் என்னால சாதனை பண்ண முடியாது, இந்த விளையாட்டிலாவது சாதனை செய்திருக்கிறேனே. அப்படியே இவர்கள் பத்திரிகை நிறுவனங்கள் போட்டோகிராஃபர்களுக்கெல்லாம் போன் பண்ணி வரவழைத்தார்கள். எல்லாரும் வந்து, ஆஹா, இது நிச்சயமாகவே ஒரு பெரிய சாதனை தான், 1 கோடி பாயிண்டுகள் எடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள் என்று அவளை தொடர்ந்து விளையாடும்படி ஊக்குவித்தார்கள். அவள் சொன்னாள், இந்த 70,000 பாயிண்ட் எடுக்க 14 மணி நேரம் நான் இந்த விளையாட்டிலே செலவழித்திருக்கின்றேன், இன்னும் ஒரு 6 மணி நேரம் செலவழித்தால் அந்த 1 கோடி பாயிண்டுகளை எடுத்து விடலாம், எனவே படம் பிடியுங்கள் என்று எல்லாரையும் சொல்லிவிட்டு இவள் அந்த விளையாட்டை விளையாட ஆரம்பித்தாள். ஆனால் திடீரென்று அந்த எந்திரம் நின்று விட்டது. அப்படியானால் இவள் அடுத்த சாதனை செய்ய முடியாதபடிக்கு தடை ஏற்பட்டு விட்டது. ஏன் என்று பார்த்தால், அநேக பத்திரிகையாளர்கள் அவளை சூழ்ந்து கொண்டு இங்கும் அங்குமாக நெரிக்கும் போது அந்த எந்திரத்திற்கு செல்லும் பவர் சப்ளையை ஒருவர் மிதித்து விட்டார். எனவே அது டிஸ்கனெக்ட் ஆகிவிட்டது. மீண்டும் அதை போட்டு விளையாடத் துவங்கினாலும் அது துவக்கத்திலிருந்து தான் இருக்குமே தவிர 70 லட்சம் பாயிண்டுகளுக்கு மேலே அது செல்லாது. அப்பொழுது ஒருவர் சொன்னார், கடவுளுக்கே இந்த விளையாட்டில் சாதனை செய்வதும் பிடிக்கவில்லை போலும் என்று சொன்னார். அநேக சமயங்களில் கர்த்தர் அற்பமான பயனற்ற காரியங்களிலே நாம் சாதனை செய்ய வேண்டும் என்பதை முறித்து போடுகின்றார். வீணான காரியங்களிலே ஈடுபடாமல் நாம் அவரை நோக்கி பார்க்க வேண்டும் என்பதற்காக சில காரியங்களை சம்பவிக்க பண்ணுகின்றார். சங்கீதம் 89:9, தேவரீர் சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிறவர், அதன் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடங்க பண்ணுகிறீர்.
நாம் பயனுள்ள காரியங்களிலே சாதனைகளை படைக்க வேண்டும். தீமையான காரியங்களிலே நேரத்தையும் பொழுதையும் செலவிடுவது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். குடிகாரர்கள் ஒருவருக்கொருவர் போட்டி வைத்துக் கொண்டு குடிப்பார்கள். போட்டியிலே ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக அதிகமாய் குடித்து மரணித்தவர்கள் உலகமெங்கும் அதிகம். இவ்வளவு குடித்து விட்டு செத்தார் என்று எங்கேயாவது பதிவு செய்து வைத்திருக்கிறார்களா? அப்படியானால் நற்கிரியைகள் நற்பலன்களை தரும், வீணானவைகள் ஒன்றுக்கும் உதவாது. அலைகளின் பெருமைகளை எல்லாம் அடக்கி ஆள்கிறவர், அவருக்கு முன்பாக தாழ்மையோடு நடந்து கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.